இந்த சண்டே 6ஆம் தேதி ஓப்பன் ஹவுஸ் போடுறேன். 1 மணிலேருந்து 5 மணி மட்டும்.
அடுத்தது இப்போ கிச்சன் வந்து என்ன மாதிரி?
கிச்சனை பாருங்கள், இந்த குவாட்ஸ் போட்டிருக்கு. இந்த பாருங்கள் ஸ்டோவை காட்டுங்களேன், பிராண்ட் நியூ ஸ்டோவ் கூடி இருக்குது. கிச்சனை பாருங்கள், அழகான கிச்சன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு ஒரு பெரிய லேண்ட் ஒன்று இருக்குது.
இந்த வீடு வாங்கணும்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்க்கணும் என்ன?
ஞாயிற்றுக்கிழமை 1 மணிலேருந்து 5 மணி மட்டும் ஓப்பன் ஹவுஸ். எல்லோரும் வாங்க, வீட்டை பாருங்கோ. நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கு.
அப்படியே வாங்க. இந்த அண்ணா தான் நீங்கள் இதில் தெரிகிற நம்பரையும் பார்த்து கால் பண்ணுறேன்னு சொன்னால் கால் பண்ணலாம். இதுதான் வீடு. வீடினுடைய வெளிப்பக்க அமைப்பு. 63ஆம் நம்பர் வீடு. வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கனடாவில் ஸ்காப்ரோன்ற ஒரு இதெல்லாம் நிற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஸ்காப்ரோவில் ஒரு வீடு ஒன்று விற்க போட்டிருக்கு. இந்த வீட்டுன்ற ஹோம் டூரை தான் பார்க்க போகிறோம். யாருக்காவது இந்த வீடு வாங்குற ஐடியா இருந்ததுன்னு சொன்னால் இந்த வீட்டை முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இந்த வீடு பற்றிய முழுமையான தகவல் வந்து இந்த வீடியோவில் இருக்க போகிறது. அதோட கனடாவில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் யாராவது வீடு வாங்க போகிறார்களா இருந்தால் அவர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. லொக்கேஷன் வந்து ஸ்காப்ரோ எல்லாம் வந்து வடிவாக சொல்கிறேன், எங்கே அங்கே இருக்குது, யார்கிட்ட வரணும், எத்தனை மணிக்கு வரணும்ன்றது ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாட்டா வந்திருக்கோம். அண்ணா தான் இப்போ வீடு வந்து சேல் பண்ண போகிறீங்க என்ன?
செல்வனை போட்டிருக்கு.
ஓகே, இதுண்ட லொக்கேஷன் மற்றது இது பற்றிய தகவலை பார்த்துட்டு வீட்டை உள்ளுக்கு போய் பார்ப்போம் பிறகு, சரியா?
ஆமாம், இது வந்து 63 வின்ஸ்டான்லி கிரசன், நில்சன் அண்ட் ஷெப்பர்டு கிட்ட வருது.
ஓகே, இது வந்து எங்கே இருக்குது சரியா? ம்,
401 அண்ட் நில்சனு கிட்ட வருது லொக்கேஷன்.
ஓகே,
எல்லாரும் வீட்டை வாருங்கோ. ஓப்பன் ஹவுஸ் போடுறேன் 1 மணிலேருந்து 5 மணி மட்டும் ஒன் சண்டே. லாங் டைம் போடுறேன், லாங் டைம் இந்த சண்டே போடுறேன்.
வார சண்டையா?
இந்த சண்டே 6ஆம் தேதி ஓப்பன் ஹவுஸ் போடுறேன். 1 மணிலேருந்து 5 மணி மட்டும் நான் இருப்பேன். நீங்கள் வாங்கோ, வந்து பாருங்கோ, உள்ளுக்கு பாருங்கோ. ஃபுல்லி ரெனோவேட்டட் ஹவுஸ், எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, பிராண்ட் நியூ எல்லாம். மேலே 2 வாஷ்ரூம் இருக்குது, 3 ரூம் இருக்குது மேலே, கீழே 4 ரூம் இருக்குது, 2 வாஷ்ரூம், ஃபுல் வாஷ்ரூம் இருக்குது.
பேஸ்மெண்ட் எல்லாம் இருக்கு என்ன?
பேஸ்மெண்ட் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, செப்பரேட் என்ட்ரன்ஸ் இருக்குது, ஃபுல்லி ரெனோவேட்டட். நீங்கள் ஒரு ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, வந்து மூவ் பண்ணி இருக்கிற மட்டும்தான். உள்ளுக்கு வாங்கோ, பார்க்கலாம்.
ஓகே, இப்போ அதோட இந்த வீட்டை வந்து நீங்கள் வாங்கிங்கன்னு சொன்னால் கீழே வந்து 4 ரூம் இருக்கான். பேஸ்மெண்ட்டு கீழே வந்து 4 ரூம் இருக்குது. மேலே நீங்கள் இருந்து கொண்டு கீழே யாருக்காவது இப்போ ட்ரெண்டு கொடுக்கலாம். நல்ல வடிவாக வந்து காசு வந்து ஏர்ன் பண்ணலாம் என்ன?
நிறைய ரெண்டல் பொட்டன்ஷியல் இதில் இருக்குது, நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது ரெண்டலுக்கு. இப்போ வந்து பாருங்கள், 4 ரூம் இப்போ ஆல்ரெடி ரெண்டு அவுட் பண்ணி இருக்கிற 4 பேர் 4 ரூமில் இருக்கணும். நிறைய ரெண்டல் இருக்குது, வந்து பாருங்கள் உள்ளுக்கு.
ஓகே,
அதோடு சேர்த்து இந்த ரெனோவேட் கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, ரூமில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் புள்ளி ரெனோவேட் பண்ணிக்க எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஸ்டோவில் இருந்து ஏசியில் இருந்து எல்லாமே நியூ, பிராண்ட் நியூ, brand new.
எல்லாமே brand new.
தம்பி இந்த ரூமெல்லாம் காட்டுங்க, எல்லாம் பிராண்ட் நியூ.
யா, ஃப்ரிட்ஜ் எல்லாம் பிராண்ட் நியூ. ஓகே, இது வந்து எது மாஸ்டர் பெட்ரூம்?
இந்த இருக்கு
யா, இது ஒரு
மூன்றாவது ரூம்,
யா, இது மூன்றாவது ரூம் பாருங்க. எல்லாமே வந்து நல்ல அழகாக தான் இருக்குது. நல்ல அழகான வர்ணங்களும் பூசப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து பிராண்ட் நியூ உங்களுக்கு இருக்கிற எல்லாம்.
பிராண்ட் நியூவாக எல்லாம் போட்டிருக்கு. எல்லாம் பெயிண்டில் இருந்து புள்ளி சர்வீஸ் ரெனோவேட்டட்.
ஓகே,
அப்படியே பாருங்க, ரெண்டாவது ரூமை பாருங்க. ரெண்டாவது ரூமில் இதான் மாஸ்டர் பெட்ரூம்.
இந்த மாஸ்டர் பெட்ரூம் என்ன
மாஸ்டர் பெட்ரூமில் இருக்குது. அதோடு சேர்த்து இப்படியே வந்து காட்டும் தம்பி. மூன்றாவது ரூமையும் காட்டுங்க. இஞ்சால மூன்றாவது ரூமிலேயும் இருக்குது. மூன்றாவது ரூம் அங்கால ஒரு வாஷ்ரூம் இருக்குது. எல்லாமே பெரிய ரூமுகள், ஃபுல் வாஷ்ரூம். அப்படியே ரெண்டாவது ஃபுல் வாஷ்ரூமையும் காட்டுங்க.
பாருங்கோ.
இஞ்சால இருக்குது ஃபுல் வாஷ்ரூம். அப்படியே brand new wash machine, dryer எல்லாத்தையும் காட்டுங்க.
வாஷிங் மிஷின், ட்ரையர் எல்லாம் அப்படியே இருக்குது
அப்படி என்ன காட்டு.
பாருங்கோ. அடுத்தது இப்போ கிச்சன் வந்து என்ன மாதிரி
கிச்சனை பாருங்க. இந்த குவாட்ஸ் போட்டிருக்கு. இந்த பாருங்க, ஸ்டோவை காட்டுங்களேன். பிராண்ட் நியூ ஸ்டோவ் போட்டு இருக்குது. கிச்சனை பாருங்க, அழகான கிச்சன், ஸ்மால் ஒன், புது டிஷ் வாஷர் எல்லாமே பிராண்ட் நியூவாக இருக்குது. புது லைட்ஸுகள், ஸ்பாட் லைட்டுகள், வெளியில் ஸ்பாட் லைட்டுகள் எல்லாமே போட்டி இருக்குது பிராண்ட் நியூவாக.
சோஃபா செட் எல்லாம் முன்னுக்கு இருக்குது, டிவி எல்லாம் இருக்குது.
இப்படியே பார்த்தீங்கன்னா, இப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த பாருங்கள், பேஸ்மெண்ட்டுக்கு போகிற வழி இருக்குது. பேஸ்மெண்ட் இதில் கீழே போக நான் சொன்ன மாதிரி, முதல் சொன்ன மாதிரி 4 ரூம் கீழே இருக்குது, 2 ஃபுல் வாஷ்ரூம் இருக்குது. இதால் இப்படியே வந்தீங்கன்னா செப்பரேட் என்ட்ரன்ஸ்.
இப்போ இந்த பேஸ்மெண்ட் ஆக்கள் இருக்கிற போல இருக்கு என்ன?
ஆக்கள் இருக்கு, நம்ம ஆல்ரெடி ஓகே பேர் 4 பேர் ரெண்டுக்கு இருக்கிறோம். அப்படியே வந்தீங்கன்னா காருங்க பார்க்கிங் இல்லாட்ட 3 கார் பார்க் பண்ணலாம். இதில் வெளியில் சைடில் இந்த லைனில் 3 விடலாம், சைடில் ஒரு கார் பார்க் பண்ணலாம்.
மூணு கார் பார்க்க பண்ணலாமே. யா, இங்கே முதல் பிரச்சனையே வந்து பார்க்கிங் தானே பெரிய பிரச்சனை என்ன?
பார்க்கிங் தான் இங்கே நிறைய பார்க்கிங்களோட இருக்குது.
யா, நிறைய பார்க்கிங் இருக்குது,
It's very nice neighbourhood. எல்லாம் 401, வால்மார்ட், ஸ்கூல் எல்லாமே பக்கத்தில்.
எல்லாமே பக்கத்துலையோ. அதான் முக்கியம் என்ன, எல்லாத்துக்கும் போக ஈஸியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
அதான் முக்கியம்.
மற்ற பின்னுக்கு என்ன மாதிரி கார்டின்னு?
பின்னுக்கு இருக்க பாருங்க, இருக்கா வந்து காட்டுங்க இருக்கா. பின்னுக்கு லேண்ட் இருக்கா, நிறைய லேண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு ஒரு பெரிய லேண்ட் ஒன்று இருக்குது. லேண்டு மட்டும் இல்லை, ஸ்டோரேஜ் ரூம் ஒன்று, ஷெட் ஒன்று அடிச்சிருக்கு. அப்படியே பின்னுக்கு போனீங்கன்னு சொன்னால் மெயின் ரோட் இதில் இருக்குது. பின்னுக்கு
ஓ, பின்னுக்கு நல்ல இடம் இருக்கு என்ன, சரியான ஸ்பேஸ் இருக்குது பாருங்க.
நிறைய இடம் இருக்குது பாருங்கள்.
தோட்டங்கள் கூட செய்யலாம் என்ன?
தோட்டங்கள் செய்கிறதுக்குரிய இடங்கள் நிறைய இருக்குது.
யா, ஓகே, அப்படியே உள்ளே போவோம்.
Good job, thank you.
இந்த வீடு வாங்கணும்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்க்கணும் என்ன?
ஞாயிற்றுக்கிழமை 1 மணிலேருந்து 5 மணி வந்து டிப்பன் ஓப்பன் ஹவுஸ். எல்லோரும் வாங்க, வீட்டை பாருங்கோ. நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கு, வந்து பாருங்கள்.
உங்களோட நம்பரை சொல்லுங்க.
647-833-4998. ராஜா தர்மலிங்கம் கால் பண்ணுங்க, அப்பாயும் புக் பண்ணுங்க. நம்பர் சொல்கிறேன் திருப்பி, 647-833-4998. Raja Tharmalingam ஒரு realtor. Please call me. Thank you.
யா, இது இப்போ சரியான லொக்கேஷன்.
சரியான லொக்கேஷன் வந்து இது வந்து 63 வின்ஸ்டான்லி கிரசன்ட், 401 நில்சனு கிட்டே இருக்குது. அல்ல நில்சன் ஷெப்பர்டில் இருக்குது. இதுதான் மெயின் லொக்கேஷன்.
இந்த இடம் வந்து நல்ல பிஸியான இடம் என்ன,
நடந்து சரியான பிஸியான இடம், நடந்து போய் பஸ் வர இடம், எல்லா வசதியான இடம்,
சகலத்துக்குமே வசதியான ஒரு இடம் என்ன, நல்ல ஒரு இடத்துல இந்த வீடு இருக்குது.
வசதியாக இருக்குது.
ஓகே, நாங்கள் இனி நான் அப்படியே உங்களுக்கு இந்த வீட்டை வந்து வடிவா உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி என்ட்ரன்ஸ் அப்படியே உள்ளே வந்தோம்னு சொன்னாலே முன்னுக்கு வந்து கிச்சன் இருக்குது. கிச்சன் அமைப்பில் பாருங்க, எல்லாமே வந்து நல்ல ஒரு அழகாக தான் இருக்குது பாருங்க.
நல்ல புதுசாக எல்லாம் வந்து போட்டு நம்முடைய செய்திருக்கணும். நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த அண்ணாவை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே இந்த கிச்சனோட பார்க்க அப்படியே வெளியில் வந்து போனோம்னு சொன்னால் இந்த கதவை திறந்தால் பேஸ்மெண்ட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பேஸ்மெண்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ரூம் இருக்காம். உண்மையிலே வந்து நீங்கள் இந்த வீடு வாங்கினீங்கன்னு சொன்னால் யாருக்காவது ட்ரெண்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல காசு வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இதோட டைனிங் டேபிள் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து 3வது ரூம். நான் முதலே காட்டியிருப்பேன். நல்ல அழகாக தான் இருக்குது பாருங்க. யாராவது வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து எப்போ நீங்கள் வரணும்னு சொன்னால் சரியாக வந்து நீங்கள் 6ஆம் தேதி வரணும். ஞாயிற்றுக்கிழமை 1 மணிலேருந்து 5 மணி மட்டும் அந்த அண்ணா வந்து நிற்பார். கால் பண்ணி இப்போ புக் பண்ணுறாங்க, புக் பண்ணலாம். அப்படியே நாங்கள் அடுத்த 2வது ரூமை வந்து வழியாக சுற்றி பார்க்க போகிறோம். பாருங்க, நல்ல பெரிய ஒரு ரூம், நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்குது வீடு. ஏன்னு சொன்னால் சுத்த வர நல்ல மரங்கள் சோழியல் இருக்குது. சோழியல் இருக்கிறதால வந்து கொஞ்சம் வீடு வந்து கொஞ்சம் நல்ல காத்தோட்டமாக குளிர்ச்சியாகவும் இருக்குது. அந்த உள்ளுக்கு வேற கொஞ்சம் வித்தியாசமான ஃபீல் ஆகுது. நல்லா தான் இருக்கு மேலே. பாருங்க, ஹாய். சரி, அப்படியே நாங்கள் வந்து இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வாஷ்ரூம் இருக்காம். கீழே பேஸ்மெண்ட்டுக்கு கீழே வந்து 2 வாஷ்ரூம் இருக்குது. இது மேலே வந்து 3 ரூம் இருக்குது. இதான் வந்து அடுத்த 3வது ரூம், சாரி முதலாவது ரூம். அது வந்து வாஷ்ரூமோட இருக்குது. ஆனால் மாஸ்டர் பெட்ரூம் வந்து இங்கே இருக்குது. இதுதான் அந்த நாங்கள் முதல் பார்த்தது தான் மாஸ்டர் பெட்ரூம். அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம்னு சொன்னால் வாஷ்ரூம் வந்து பாருங்க, நல்லா அளவான வாஷ்ரூம் இருக்குது. பாருங்க, எல்லாமே வந்து வெள்ளை கலராகவே இருக்குது, நல்ல அழகாகத்தான் இருக்குது மேலே. பாருங்க, அப்படியே நாங்கள் இதுக்கு வந்தோம்னு சொன்னால் மற்ற வாஷ்ரூம் 2 வாஷ்ரூம் இருக்குது. நிறைய பேர் உண்மையிலே வந்து இந்த வீட்டில் வந்து தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாஷ்ரூம் பிரச்சனை இல்லை, ரூம் பிரச்சனை இல்லை. ஸோ அதால் வந்து நிறைய ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் ஆகக்கூடாது என்னன்னு சொல்கிறது, இப்போ யாருக்காவது ட்ரெண்டுக்கு மேலேயும் விட்டு கீழேயும் விடலாம் அப்படின்னு சொன்னால் காசு வந்து நல்லா நிறைய காசு வச்சுக்கிறார்கள். வீட்டை வாங்கி நல்ல காசு ஏர்ன் பண்ணலாம் இந்த வீட்டால். ஏன்னு சொன்னால் வீடு வந்து இருக்கிற லொக்கேஷன் வந்து நல்ல பிஸியான ஒரு லொக்கேஷன் தான். ஸோ அதால் வந்து நிறைய பேர் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். 2 வாஷ்ரூம் அண்ட் ட்ரையர் இருக்குது. அப்படியே போனோம்னு சொன்னால் பாருங்க, இவ்வளோ தான் முன்ன என்ட்ரன்ஸ். பாருங்க, நல்ல விட்டு வீதியாக தான் இருக்குது. ஆகலம் பெரிய வீடண்டும் இல்லை, ஆகலம் சின்ன வீடண்டும் இல்லை, ஒரு அளவான நார்மலாக இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. சில வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத இடங்கள் தான் கூட இருக்கும். இந்த லிவிங் கோல் அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து போதிய மற்ற வீடுகளில் இருக்கிற மாதிரி ரூம் எல்லாமே வந்து அளவாக இருக்குது. இந்த கோல்கள்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து நல்ல அழகாக தான் இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு வெளியிலேயும் இருக்கா நம்மளை சுற்றி காட்டுறேன். இதான் பாருங்க வெளியில்.
அப்படியே பாருங்க, இந்த அண்ணா தான். நீங்கள் இதில் தெரிகிற நம்பரையும் பார்த்து கால் பண்ணுறேன்னு சொன்னால் கால் பண்ணலாம். இதான் வீடு. வீடினுடைய வெளிப்பக்க அமைப்பு. 63ஆம் நம்பர் வீடு. சில பேர் வீடு வாங்கிக்க நம்பர் எல்லாம் பார்த்து வாங்குவீங்க. நம்பர் எனி மாறுமா? நான் இல்லை என்ன சேம் நம்பர் தானே என்ன? யா, 63ஆம் நம்பர் வீடு. சில பேர் எல்லாம் அந்த நம்பர்கள் எல்லாம் பார்த்தா வாங்குவீங்க. இந்த பாருங்க, கார் வந்து ஒன்று இன்னும் இது இந்த கார் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு மூவ் பண்ணலாம், பின்னுக்கு இன்னும் பண்ண விடலாம். அப்புறம் அப்படியே இந்த இடத்துல இன்னும் பண்ண விடலாம். கிட்டத்தட்ட 4 கார் டிரைவ் பண்ணி விடலாம். ஏன்னு சொன்னால் canada பொறுத்த வரைக்கும் இந்த பார்க்கிங் தான் பிரச்சனை. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் காரை முன்னுக்கு மூவ் பண்ணி விடணும் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படியே இங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடங்கள்லேயும் வந்து நீங்கள் பூங்கன்றுகள் எல்லாம் வந்து நட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு மரமும் வந்து முன்னுக்கு நிற்கிது. இந்த பாருங்க, இந்த வேலிகள் மாதிரி இங்கால எல்லாமே நல்ல சோழியாக தான் இருக்குது. வீட்டினுடைய பின்பக்கம் இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா தானே கார்டன்ஸ் ஏரியா எல்லாம் வந்து நல்ல குளிர்ச்சியான மரங்கள் நிற்கிது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இலைகள் எல்லாம் உதிர்ந்துட்டு தானே, அதால் இன்னும் கொஞ்ச நாள் போகணும்னு சொன்னால் அந்த இலைகள் எல்லாம் வளர்ந்து வந்தோடனே இன்னும் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும். பின்பக்கம் எல்லாம் போய் இருக்கலாம். பின்ன டைம் போடல நல்லா இருக்கும் இல்லை வீடினுடைய அமைப்பு. காசு இருந்தால் நாங்களும் வாங்கலாம். ஆனால் நீங்கள் வேறு அது வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் கால் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை 1 மணிலேருந்து 5 மணி மட்டும் டெம்பரேச்சர் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் வீடு. நல்ல ஒரு அழகான வீடு. யாருக்காவது வேணும்னு சொன்னால் வந்து வாங்குங்கள். அதை விட இந்த வீட்டுக்கு அடிச்சிருக்கிற இந்த பர்ணம் இருக்குது தானே, இந்த பெயிண்ட் வந்து மேலே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. மற்ற இதே பாருங்க, இந்த டிவியினுடைய அந்த வால் வந்து மார்பிள் ஒட்டி மற்ற இந்த அலுமினிய பார்லாம் போட்டு நல்ல ஒரு அழகாக இருக்குது இந்த முன் ஏரியா. மற்றது இந்த வீட்டுக்கு மற்ற என்ன பண்ணுற அழகு சேர்க்குது இந்த லைட்டிங் வால் நல்ல பிரைட்டாக வந்து நல்ல லைட் கொடுத்துருக்கணும். சில பேர்ட்ட வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இருக்கும், ஆனால் உள்ளுக்கு போனால் இருட்டாக இருக்குமேன்னு சொன்னால் அவையில் இந்த லைட் சிஸ்டம் வந்து அவ்வளோ வந்து குவாலிட்டி இருக்காது. அதால் வந்து இந்த வீடை வந்து டல் ஆக்கிடும். வீடு வடிவில்லாட்டியும் இந்த லைட் சிஸ்டங்கள் பெயிண்ட் வளால் வந்து வீட்டை வடிவாக்கலாம். ஆனால் உண்மையிலே வந்து நல்ல லைட் சிஸ்டமும் நல்ல பெயிண்ட்டும் நல்ல கலர் உண்மையிலே வெள்ளையண்டும் இல்லை, ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு கிரே மாதிரி, ஒரு ஆஷ் கலர் மாதிரி, நல்ல லைட்டான ஆஷ் கலர் மாதிரி, ஆனால் வெள்ளை மாதிரியும் இருக்கும். எல்லாத்தோடையும் ஒப்பிட்டு பார்க்க வந்து அந்த கீழே டைல்ஸ் எல்லாம் வந்து வெள்ளையும் கருப்பும் கதவுகள் வெள்ளை அப்படின்றதால வந்து அந்த ஆஷ் மாதிரி தெரியலை, நல்ல ஒரு அழகாகவே இருக்கும் மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. யாருக்காவது வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த அண்ணாவுக்கு கால் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் யாராவது canada வில் இருக்கிற உறவுகள் யாராவது வீடு வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உறவுகளுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, bye.